Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு டெய்லி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? Show the way. வழியை காட்டு. I understand. எனக்கு புரிகிறது. See you again. மீண்டும் பார்ப்போம். It is all right. பரவாயில்லை. Maybe. இருக்கலாம். I don't understand. எனக்கு புரியவில்லை. May I come in? உள்ளே வரலாமா? Yes, come in. உள்ளே வா. Shut the door. கதவை மூடு. Forget it. மறந்துவிடு. Look here. இங்கே பார். Don't forget it. அதை மறந்து விடாதே. Be humble. தாழ்மையாக இரு. I won't come. நான் வரமாட்டேன். Look at me. என்னை பார். I should eat. நான் சாப்பிட வேண்டும். Don't cry. அழாதே. Call him. அவனை கூப்பிடு. It is raining. மழை பொழிகிறது. That is all. அவ்வளவுதான். Buy it. அதை வாங்கு. It is impossible. இது சாத்தியமற்றது. Not yet. இதுவரை இல்லை. Drink it. அதை குடிக்கவும். Don't be angry. கோபப்படாதே. Speak loudly. சத்தமாக பேசு. Don't talk. பேசாதே. Stop talking. பேசுவதை நிறுத்து. Be ready. தயாராக இரு.
I know. எனக்கு தெரியும். She is playing. அவள் விளையாடுகிறாள். I like it. எனக்கு அது பிடிக்கும். Go with him. அவனுடன் செல். Come with me. என்னுடன் வா. See you later. பிறகு சந்திப்போம். Thank you குட்டீஸ். பாய்.